ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் எம் முத்துச்சாமியின் இனிய வணக்கங்கள். பூமியில் ஜனனம் எடுத்த அனைவரும் சுக யோகத்தையும் லாபத்தையும் நிறைவான வாழ்க்கையுமே எல்லாருமே விரும்புகிறாங்க. அப்படி விரும்புகிற எல்லாருக்குமே அந்த வாழ்க்கை கிடைத்து விடுகிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தா பலருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவாக இருக்குது. சிலர் அந்த வாழ்க்கை அமைச்சுக்கிறாங்க. அப்போ எவ்வளோ நன்மைகள் செய்தாலும் இதெல்லாம் நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு ஏங்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அவரவருடைய ராசி நட்சத்திரத்தின் அடிப்படையில் தான் சில விஷயங்கள் கிடைக்கும். அதாவது ஒருத்தருடைய பிறப்பை கொண்டு மட்டுமே எல்லா விதமான விஷயங்கள் நடக்காது. அவர் போய் சேர்ற இடம், அவருடைய பிறந்த இடம், இது எல்லாத்தையும் கணக்கு பண்ணி தான் அவருக்கு அந்த நன்மைகள் கிடைக்கும். அதுபோல தான் எந்த ராசியில் பிறக்கிறாங்களோ அந்த ராசிக்குரிய கிரகத்தின் தன்மை, அந்த நட்சத்திரத்தின் தன்மை, இதை கொண்டு தான் அவங்களுடைய குணாதிசயங்களே தீர்மானிக்கப்படுகிறது. அதன்படி துளாராசி என்பவர்களே, இந்த துளாராசியில் பிறந்தவங்க துளாராசிக்கு அதிபதியான சுக்கிரனுடைய தன்மையை தான் முதல் அதிகமாக வாங்குவாங்க. அப்போ என்ன கிடைக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீதி, நேர்மை, எடுத்த காரியத்தை திறம்பட முடிக்கக்கூடிய ஆற்றல். அதனால் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி அந்த பிரச்சனையெல்லாம் சமாளிக்கக்கூடிய வல்லமை, தேவையில்லாத பல விஷயங்களில் ஈடுபட்டு அதன் மூலமாக பிரச்சனைகள் வந்தாலும் அதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் எல்லாம் இந்த துளாராசிக்காரங்கிட்ட நிறைய கிடைக்குது. இந்த துளாராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவான் மட்டும் நீங்கள் பிறந்த காலகட்டங்களில் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் 1, 4, 7, 10 ஆகிய இடங்களில் அமர்ந்திருந்தாலும் சரி, அல்லது 5, 9ங்கிற தெய்வ பலம் பொருந்திய ஸ்தானங்களில் சுக்கிர பகவான் இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் ராசிக்கு மிகப்பெரிய நட்பு கிரகம், யோகமான கிரகம்னு சொல்லக்கூடிய சனி பகவானும் புத பகவானும் சுக்கிர பகவானுடைய பார்வை அல்லது சேர்க்கையில் இருந்தால் வாழ்நாளெல்லாம் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய வல்லமை கிடைக்கும். சரி, உங்கள் ஜனஜாதகத்தில் அந்த மாதிரி அமைப்பு இல்லை, ஆனால் வாழ்க்கையில் நல்லா நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணீங்கன்னா கோச்சார ரீதியாக இந்த சனி பெயர்ச்சி, சுக்கிர புத பெயர்ச்சி இதெல்லாம் வரும் பார்த்தீங்களா, அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அந்த நன்மைகள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த கிடைக்கக்கூடிய காலகட்டங்களில் சரியான முறையில் பயன்படுத்தினீங்கன்னா அதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். இது என்ன சொல்லுங்க கேட்டீங்கன்னா, இந்த ஓடு மீன் ஓட உரு மீன் வருமளவு வாடி நிற்குமாம் கொற்கும் கொக்குன்னு சொல்லுவோம். எந்த விஷயம் நமக்கு கிடைக்க போகுதோ அந்த விஷயத்துக்காக நம்ம வெயிட் பண்ணி காத்திருந்து அந்த விஷயம் நமக்கு கிடைக்க போகிற நேரத்தில் டக்குன்னு போய் பிடிச்சிக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி நமக்கு தேவையான நேரங்களில் கரெக்டாக செயல்படுத்த வேண்டிய காலகட்டங்கள் இந்த துளாராசிக்காரங்கள்ட்ட நிச்சயமாக இருக்குது. சரி, இந்த துளாராசிக்காரங்கள்ட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு இந்த மன வாழ்க்கையில் வந்து நிறைய பிரச்சனை வரும். சாதாரணமாக திருமணத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் இவங்களுக்கு நடக்காது. அந்த திருமணம் நடந்தாலும் அதில் சில பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. இவங்க வந்து இந்த நண்பர்கள், உறவினர்கள் அல்லது வந்து மனைவி, இவங்க யாரை வேணாலும் பார்த்தீங்கன்னா எளிதில் நம்பி விடுவாங்க. ஆனால் அந்த நம்பிக்கைக்கு பாத்தியமாக அவர்கள் இருக்கிறார்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதில் தான் இங்கே பிரச்சனையே ஆரம்பிக்குது. அதனால் இவங்களெல்லாம் நீங்கள் தேர்ந்தெடுக்கிறப்ப சரியான முறையில் நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை தரமானது மிகப்பெரிய லெவலில் போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அப்போ அதுக்கு நீங்கள் வந்து புத பகவானையும் சனீஸ்வர பகவானையும் வழிபாடு பண்ணாலே நல்ல யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம முதல் சொன்ன மாதிரி அவங்க நல்ல இடங்களில் அமர்ந்திருந்தால் நல்ல யோகங்கள் நிச்சயமாக கிடைக்கும். சரி, இவங்களை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்தில் அந்யோன்யமும் அதே மாதிரி வெளிநாடு வெளிமலம் தூரதேச பயணக்கூடிய போகக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். பொதுவாக இவங்களுடைய வாழ்க்கையை பொறுத்தளவுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மத்தளத்துக்கு ரெண்டு பக்கத்துலேயும் அடின்னு சொல்கிற மாதிரி இருதலை கொல்லி எறும்பு போல தான் இவங்களுடைய வாழ்க்கை இருக்கும். ஏன்னா பிரச்சனையோட தன்மையை அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அதுக்கு வந்து ரிலீஃப் ஆகிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சாலுமே அதை முழுமையாக பயன்படுத்தக்கூடிய ஒரு வல்லமை வந்து இவங்ககிட்ட இருந்தாலுமே அது சரியான முறையில் நடக்காது. அதான் இவங்கள்ட்ட உள்ள பெரிய பிரச்சனை. இப்போ இதில் வந்து 3 நட்சத்திரங்கள் இருக்குது. முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா முன் ஜென்மத்தோட தொடர்பு இந்த ஜென்மத்திலையும் தொடரும். அதாவது முன் ஜென்ம மனைவி வருவாள், அல்லது வந்து குழந்தைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, நண்பர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அல்லது முன் ஜென்மத்தோட எந்த பந்த பாசமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் வந்து இந்த சித்திரை நட்சத்திரத்துக்காரங்கள் கிடைக்கும். அடுத்து சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, இவங்களுடைய விஷயமே வேற. அதாவது பிழைப்புக்காக ஒவ்வொரு ஊராக போய் அலைய வேண்டிய சூழ்நிலை. பிறக்க ஒரு ஊர், பிழைக்க ஒரு ஊருன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒவ்வொரு ஊராக செல்லக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பதவியில் இருப்பாங்க, நல்ல யோகம் உண்டு. கலைத்துறை, சினிமாத்துறை சம்மந்தப்பட்டது, அந்த சம்மந்தப்பட்டதில் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பேச்சு திறமை மிக்கவர்கள், ஆற்றல் அறிவு எல்லாமே மிக்கவங்க, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ், பெரிய தொழில் செய்யக்கூடிய இடங்களில் அதை நிர்வகிக்கக்கூடிய தலைமை தாங்கக்கூடிய பண்பு இதெல்லாம் இருக்கும். இவங்க பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து இந்த விவசாயத்தில் வந்து இந்த பலசரக்கு, எண்ணெய் இதெல்லாம் செய்யக்கூடிய வித்தகர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து விசாக நட்சத்திரம். இந்த விசாகத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு யோகம், உயர்ந்த பதவிகள், தலைமை பண்பு, எதை நின்று சமாளிக்கக்கூடிய ஆற்றல், மதிப்பு, மரியாதை, கௌரவம் இவையெல்லாம் தானாக தேடி வர்ற அளவுக்கு அந்த வல்லமையை இவர்கள் இயற்கையாகவே ஏற்படுத்திக்குவாங்க. அப்பேற்பட்ட யோகமான அமைப்பு இந்த விசாக நட்சத்திரத்திற்கு இருக்குது. இவங்க வந்து செய்தொழில், அதாவது செய்தொழிலை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா சுயமாக எதையும் செய்யறதுக்கான வாய்ப்பு இருந்தால் அதை செய்யணும்னு சொல்லி ரொம்ப பிரியப்படுவாங்க. இந்த துளாராசிக்காரங்களுக்கு பொறுத்தளவுக்கு யோகமே வந்து நம்ம முதல் சொன்ன மாதிரி சனீஸ்வர பகவான் தான். சுக்கிரனும் புதனும் உங்களுக்கு நல்ல யோகங்கள் கொடுக்கக்கூடியவங்க. அந்த யோகத்தை பயன்படுத்தினாங்கன்னா இந்த ராசிக்காரங்க பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் அந்த ராசிக்காரங்களுடைய யோகங்கள் நிறைய கிடைக்க இனிய வாழ்த்துக்கள்.